அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் இந்திய தேசிய இயக்கம் என்ற தலைப்பில் இருந்து ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, அதாவது பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களில் முக்கியமான வினாக்களை தரப்போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா அதை திருத்தங்களை கமெண்ட் பட்டனில் போட்டிங்கன்னா மித்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. வாங்கள் பார்க்கலாம். ஒன்றாவதுன்னா, நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. ரெண்டாவதுன்னா, நாட்டு மொழி செய்தித்தாள் ரத்து செய்தவர் யார்? ரிப்பன் பிரபு. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தை ரத்து செய்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. மூன்றாவதுன்னா, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. அதனாலதான் உள்ளாட்சியின் தந்தைன்னு ரிப்பன் பிரபு அழைப்பாங்க. நான்காவதுன்னா, இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு. இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு. அஞ்சாவதுன்னா, இந்திய வைஸ்ராய்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யார்? ரிப்பன் பிரபு. இந்திய வைஸ்ராய்களில் புகழ்பெற்றவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. ஆறாவதுன்னா, பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்கள் உருவாக்கும் தொழிற்சாலை என்றவர் யார்? கர்சன் பிரபு. பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்களை உருவாக்கும் தொழிற்சாலைகள் என்றவர் யாருன்னா கர்சன் பிரபு. அடுத்து ஏழாவதுன்னா, தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. எட்டாவதுன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல நடைபெற்ற இடம் எதுனா பம்பாய். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல தான் இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த ஆண்டு தான் முதல் ஆண்டு பம்பாயில அந்த மாநாடு நடக்குது. ஒன்பதாவதுனா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா டபிள்யூ சி பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா டபிள்யூ சி பானர்ஜி.
பத்தாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? எழுபத்தி ரெண்டு பேர். அதுதான் பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க. ஞாபகம் எடுத்துக்கிறதுக்காக பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு பம்பாயில் நடந்தது, டபிள்யூ ஜி பானர்ஜி தலைமையில். அதில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க. பதினோராவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு அடுத்த வருடமே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நடைபெற்ற இடம் எதுனா கொல்கத்தா. இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நடைபெற்ற இடம் எதுனா கொல்கத்தா. பன்னெண்டாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் யார்? தாதாபாய் நௌரோஜி. கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டோட தலைவர் தாதாபாய் நௌரோஜி. பதிமூன்றாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடைபெற்ற இடம் எது? சென்னை. இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடைபெற்ற இடம் சென்னை. பதினாலாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி. பதினஞ்சாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முஸ்லிம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி தான். இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் முஸ்லிம் தலைவர். அடுத்து பதினாறாவதுனா மிதவாதிகள் காலம் இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும். பதினேழாவதுனா தீவிரவாதிகளோட காலம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரைக்கும். அடுத்து பதினெட்டாவதுனா காந்திஜி காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இதை காந்திஜியோட முதல் சகாப்தம், இரண்டாவது சகாப்தம்னு ரெண்டு தான் பிரிப்பாங்க. அதை பின்னாடி பார்த்துக்கலாம். பத்தொன்பதாவதுனா மிதவாதிகளின் தலைவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. மிதவாதிகளின் தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே. இருபதாவதுனா தீவிரவாதிகளின் தலைவர் யார்? பால கங்காதர திலகர். தீவிரவாதிகளின் தலைவர் யாருன்னா பாலகங்கா திலகர். இருபத்தி ஓராவதுனா இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. இருபத்தி ரெண்டாவதுனா பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தோட பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் என்ன? தாதாபாய் நௌரோஜி. இருபத்தி மூணாவதுனா காந்திஜியின் குருவாக கருதப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகலே. காந்திஜியோட குரு கோபாலகிருஷ்ண கோகலே. இருபத்தி நாலாவதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இந்திய பணியாளர் கழகத்தை, இந்த ல வந்து தப்பா இருக்கு. கழகம்ங்கிறது எது வரும்னா இந்த லா வரும். கழகம் வேண்டாம், கழகம். கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து இருபத்தஞ்சாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது இருந்த வைஸ்ராய் யாருன்னா டஃப்ரின் பிரபு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது இருந்த வைஸ்ராய் டஃப்ரின் பிரபு. இருபத்தி ஆறாவதுனா இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் என்ன? தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. இருபத்தி ஏழாவதுனா செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் தாதாபாய் நௌரோஜி. செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. இருபத்தி எட்டாவதுனா லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திலகர். லோக்மானிய திலகர்னு தான் அவரை படிப்போமே. இருபத்தி ஒன்பதாவதுனா திலகர் நடத்திய இதழ்களை, சுதந்திர போராட்டத்திற்காக ஒவ்வொருத்தவங்களும் நிறைய இதழ்களை நடத்துவாங்க. அதில் திலகர் நடத்திய இதழ்னா ஆங்கில பத்திரிகை மராட்டா, மராத்தி பத்திரிகை கேசரி. மராட்டாங்கிறது ஆங்கில பத்திரிகை, கேசரிங்கிற மராத்தி பத்திரிகை. இந்த இரண்டையும் திலகர் நடத்தி சுதந்திரத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு சேர்த்தார். முப்பதாவது வினா, திலகர் எந்த ஜெயிலில் அடைக்கப்பட்டார்னா பர்மாவில் உள்ள மாண்ட்லே ஜெயிலில் திலகர் அடைக்கப்பட்டார். திலகர் வந்து பர்மாவில் உள்ள மாண்ட்லே சிறையில் அடைக்கப்பட்டார். முப்பத்தி ஓராவதுனா சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யார்? திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யாருன்னா திலகர். முப்பத்தி ரெண்டாவதுனா பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். முப்பத்தி மூன்றாவது அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் லாலா லஜபதி ராய். முப்பத்தி நான்காவது தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி யாருன்னா அரவிந்த கோஷ். தீவிரவாத இயக்கத்தோட தீர்த்தக்கரசி யாருன்னா அரவிந்த கோஷ். முப்பத்தி அஞ்சாவது வங்கப்பிரிவினை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கர்சன் பிரபு. முஸ்லிமுக்கும் இந்துக்களுக்கும் இடையே வேற்றுமையை வளர்க்கணும், பிளவை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வங்கப்பிரிவினை கொண்டு வரப்பட்டது. முப்பத்தி ஆறாவதுனா காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இரண்டாக பிளவுட்டது? அதாவது தீவிரவாதிகள் மிதவாதிகள்னு காங்கிரஸ் இரண்டா பிளவுறும். அது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சூரத் மாநாடு. அதனால சூரத்து பிளவுன்னே அதை சொல்லுவோம்.
முப்பத்தி ஏழாவது வினா, முஸ்லிம் லீக்கை தோற்றுவித்தவர் யார்? நவாப் சலிமுல்லா கான். முஸ்லிம் லீக்கை தோற்றுவித்தவர் யாருன்னா நவாப் சலிமுல்லா கான். முப்பத்தி எட்டாவது வினா, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல. இதோட சிறப்பம்சம் சொன்னா முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வழங்குறதா அதில் இருந்தது. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. சிறப்பம்சம் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி. முப்பத்தி ஒன்பதாவதுனா முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். நாற்பதாவதுனா மிதவாத மற்றும் தீவிரவாத காங்கிரஸ்கள் இணைந்த மாநாடு எது? லக்னோ மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல காங்கிரஸ் வந்து சூரத்தில் பிளவு நடந்தது. அது வந்து லக்னோ மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இணைகிறாங்க. நாற்பத்தி ஓராவது திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா. திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா. நாற்பத்தி ரெண்டாவதுனா அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை. அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை. இந்த தன்னாட்சி இயக்கமே காங்கிரஸ் ரெண்டும் ஒன்றா ஆகணுங்கிறதுக்காக தான் இவங்க செய்வாங்க. நாற்பத்தி மூணாவதுன்னா அன்னி பெசன்ட் ஆரம்பித்த பத்திரிகை எது? New India. அன்னி பெசன்ட் ஆரம்பித்த பத்திரிகை எதுன்னு நியூ இந்தியா. நாற்பத்தி நாலாவதுன்னா இந்தியா ஹவுஸ் எங்குள்ளது? லண்டன்ல உள்ளது. இந்தியா ஹவுஸ் எங்க இருக்குன்னா லண்டன்களை. நாற்பத்தி அஞ்சாவதுனா ஆகஸ்ட் அறிக்கை எப்பொழுது யாரால் அறிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஆகஸ்ட் இருபதுல மாண்டேகு என்பவரால். இதான் மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் திருத்திருத்தம். இந்த அதுதான் ஆகஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது மாண்டேகு என்பவரால் அறிவிக்கப்பட்டது. நாற்பத்தி ஆறாவதுனா அபினவ் பாரத் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர். அபினவ் பாரத் சங்கத்தை தோற்றுவித்தவர்கள் மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர்கள். நாற்பத்தி ஏழாவதுனா பாரத மாதா இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்படுகிறது? நீலகண்ட பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. பாரத மாதா இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்படுதுன்னா நீலகண்ட பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. இரு நாற்பத்தெட்டாவது நபருங்க காதர் கட்சின்னு சொல்லுவாங்க அல்லது கதர் கட்சின்னு சொல்லுவாங்க. இதை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா ஹர்தயால். கதர் கட்சி அல்லது காதர் கட்சி அந்த ப்ரொனன்சியேஷனுக்கு மாத்துறாங்க. கட்சியை தோற்றுவித்தவர் யாருன்னா லாலா ஹர்தயால். நாற்பத்தி ஒன்பதாவதுனா காந்திஜி நேடல் காங்கிரஸை எங்கு தோற்றுவித்தார்னா தென்னாப்பிரிக்காவில். காங்கிரஸ் வந்து தன்னுடைய பங்களிப்பை ஆரம்பிக்கிறாரு. நேடல் காங்கிரஸ்ங்கிறத தோற்றுவிக்கிறாரு. எங்கன்னா தென்னாப்பிரிக்காவில். ஐம்பதாவதுனா செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? காந்திஜி. செய்யல் அல்லது செத்துமடி சொல்றது யாருன்னா காந்திஜி. நண்பர்களே, நாம் இன்று இந்திய தேசிய இயக்கம் பகுதி ஒன்றாக, பகுதி ஒன்று எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பாடங்களில் தனித்தனியாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த வினாக்கள் டிஎன்பிஎஸ்சி, இபி, POLICE தேர்வு, TET, VAO போன்ற தேர்வுகளை நிச்சயமாக வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.